அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மே ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அன்றைய நாளில் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், உங்கள் குடும்பத்திற்கு குரு பகவானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். நீங்க எப்ப வேணா சொல்லலாம். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேணுமானாலும் சொல்லுங்க. வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கைகளில் மஞ்சள் நிற பூக்கள் கைகளில் மஞ்சள் நிற பூக்களை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு முறையோ மூன்று முறையோ அல்லது பதினோரு முறையோ அல்லது இருபத்தி ஒரு முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த பூக்களை உங்கள் வீட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கு சமர்ப்பித்து நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு குரு பகவானின் பரிபூர்ணமான அருளால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அது என்ன மந்திரம்? ஓம் விருஷபத் வஜாய வித்மகே க்ரூணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தின் பொருள் என்ன? இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள் மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன் அப்படிங்கிற பொருள்படும்படி இந்த காயத்ரி மந்திரம் உள்ளது. அனைவரும் சொல்லி பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ரிஷப ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி ஆகிய ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நமது அறக்கட்டளை சார்பாக பரிகார ஹோமம் அன்று நடைபெறுகின்றது. ஒரு வருடம் பலன் தரக்கூடிய குரு பகவான் அருளை பெற்று தரக்கூடிய பரிகார ரக்ஷை இந்த பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே போல் குரு பெயர்ச்சி நடக்கும் நாளில் மிக சிறப்பாக அன்ன சேவா நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக அதில் பங்களிப்பு செலுத்தி குரு பகவான் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.